ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஷேர் பண்ணுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியன் P R க்கு நீங்கள் வந்து எலிஜிபிளாக இல்லையான்னு எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படின்றது தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பையும் எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அண்ட் வீடியோ முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் போய் அந்த அஃபிஷியல் பேஜில் செக் பண்ணிக்கோங்க. எப்படி பாயிண்ட்ஸ் கால்குலேட் பண்ணுறது அண்ட் என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது, எதை வச்சு நம்ம பாயிண்ட்ஸ் வந்து மினிமம் பாயிண்ட்ஸ் இவ்வளோன்னு நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்ற எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ நான் சொல்ல போகிற எல்லா விஷயமுமே அந்த பேஜில் இருக்கும். நான் ஜஸ்ட் சொல்கிறேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போது நீங்கள் வந்து P R apply பண்ணால் ஒரு 3 வீசா சப் கிளாஸில் தான் அப்ளை பண்ண முடியும். ஒன்று வந்து 189, இன்னொன்று வந்து 190, இன்னொன்று வந்து 489. ஓகேங்களா? இந்த மூணில் ஏதாவது ஒன்றில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு என்ன எடுத்துக்கலாம்னா 189 எடுத்துக்கலாம். அது வந்து ஸ்கில்டு இண்டிபெண்டன்ட் விசா. ஓகேங்களா? அது வந்து நம்ம அந்த வீசாக்கு நம்ம ட்ரை பண்ணுறோன்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த எல்லா வீசாக்குமே ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்ம பார்க்குறது எப்படின்னா, என்ன நம்மளோட வேலை, நம்ம என்ன வேலை பண்ணுறோமோ, அதாவது ஆக்குபேஷன் செக் பண்ணணும். நம்ம வேலைக்கு வந்து ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டில் டிமாண்ட் இருக்கா, அந்த வேலையை இன் டிமாண்ட் லிஸ்ட்டில் ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் வந்து போட்டிருக்கா அப்படின்னு தான் நம்ம செக் பண்ணோம். ஓகேங்களா? இப்போ நான் சொல்ல போகிற எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு அந்த அஃபிஷியல் பேஜில் இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் அப்படி பார்க்குறப்போ இன் டிமாண்ட் லிஸ்ட்டில் உங்கள் வேலை கண்டிப்பாக இருக்கும். மோஸ்ட்லி எல்லா வேலையும் இருக்கும். நீங்கள் போய் பார்க்குறப்ப தெரியும். ஸோ உங்கள் வேலை இருக்குமா இருந்தோடனே ஓகே, ஃபஸ்ட் இது ஓகே. அடுத்து வந்து பாயிண்ட்ஸ் செக். நீங்கள் எப்படி பாயிண்ட்ஸ் செக் பண்ணணும் அப்படின்னா, இப்போ 189 சப் கிளாஸ் எடுத்துட்டோம்னா அதில் போய் நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? அதில் வந்து என்னென்னா ஏஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏஜுக்கும் வந்து, அதாவது ஏஜ் எப்படின்னா லைக் 18லேருந்து 25 இயர்ஸ் வரைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் 25லேருந்து 33 இயர்ஸ் வரைக்கும், அதுக்கப்புறம் 33லேருந்து 40 இயர்ஸ் வரைக்கும், அப்புறம் 40லேருந்து 45 இயர்ஸ் வரைக்கும், இந்த மாதிரி ஏஜ் கொடுத்துருப்பாங்க. இது ஒன்று ஒன்றுக்கும் மார்க் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அந்த பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. 25, 30, 25, 15 அப்படின்னு. அதாவது 40லேருந்து 45, 44, 44 தான், 45 வராது. ஓகேங்களா? 44 வயசு தான் மேக்ஸிமம். 45னா எடுத்துக்க மாட்டாங்க. அது வரைக்கும் 44 வரைக்கும் இருந்தீங்கன்னா 15 பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுவே நீங்கள் 45க்கு மேலே போனால் நீங்கள் அப்ளை பண்ணவே முடியாது. இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொன்னேன். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பாயிண்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, அந்த டேபிள் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கும் வந்து உங்களுக்கு மார்க் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதோட மார்க்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதில் இந்த இங்கிலீஷ் டெஸ்ட் எப்படி எழுதுறீங்களோ அதில் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து உங்களுக்கு அதில் நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கில்டு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட வேலையோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கெல்லாம் வந்து பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து 3 வருஷத்துக்கு கம்மியாக இருந்தால் உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடையாது. அதாவது அவுட் சைடு ஆஸ்திரேலியா இது. ஓகேவா? ஆஸ்திரேலியாக்குள்ளே இல்லை, ஆஸ்திரேலியாவுக்கு வெளியே நீங்கள் எங்கேயாவது வேலை பண்ணியிருந்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு வந்து நீங்கள் 3 வருஷத்துக்கு மேலே தான் வந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் இருக்கும். 3 வருஷத்துக்கு கம்மியாக இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதுக்கு பாயிண்ட்ஸ் இருக்காது. அந்த மாதிரி அதுக்கும் தனித்தனியாக வந்து பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க.
3 வருஷம் பண்ணியிருந்தீங்கன்னா, 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் பண்ணியிருந்தீங்கன்னா 5 பாயிண்ட்ஸ், 5 வருஷத்துலேருந்து 8 வருஷம் வரைக்கும் பண்ணியிருந்தீங்கன்னா 10 பாயிண்ட்ஸ், இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஒரு 8 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து 15 பாயிண்ட்ஸ். அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறப்போ அதிகமான பாயிண்ட்ஸ் கிடைக்குது, இந்த மாதிரி இருக்கும். அண்ட் ஏஜ் பார்த்தீங்கன்னா ஏஜ் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு பாயிண்ட்ஸ் குறையும், ஓகேவா? இங்கிலீஷ் வந்து நீங்கள் ஓரளவுக்கு நல்லா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் வந்து மார்க் அதிகமாக, அந்த பாயிண்ட்ஸ் வந்து அதிகமாக வரும், ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு வேளை ஆஸ்திரேலியா இந்த 10 இயர்ஸில் ஆஸ்திரேலியாவில் வந்து எப்போயாவது ஒரு பாஸ்ட் 10 இயர்ஸில் ஒரு 1 இயர் ஆஸ்திரேலியாவில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து பாயிண்ட்ஸ் இருக்கும். ஒரு 1 இயர்லேருந்து 3 வருஷம் வரைக்கும் அந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு 5 பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி கொடுப்பாங்க, ஓகேவா? ஸோ ஆஸ்திரேலியன் ஸ்கில்டு எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லி போட்டு இன் ஆஸ்திரேலியான்னு சொல்லி ஒரு பாயிண்ட்ஸ் டேபிள் கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் உங்களோட பாயிண்ட்ஸ் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருந்தால் அந்த பாயிண்ட்ஸும் உங்களுக்கு வந்துடும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், உங்களோட படிப்பு சம்மந்தப்பட்ட இதுக்கெல்லாம் வந்து பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பேச்சுலர் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு பாயிண்ட்ஸு, இது வந்து பிஜி முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு பாயிண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. பிஹெச்டி முடிச்சிருந்தீங்கன்னா, அதுவும் ஆஸ்திரேலியாவில் வந்து நீங்கள் பிஹெச்டி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு பாயிண்ட்ஸ், இந்த மாதிரியெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கணும், எவ்வளோ வருது எவ்வளோ வருது நீங்கள் உங்களோட இதுக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் வந்து நீங்கள் ஒருவேளை இப்போது ஒரு சிலர் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து ரீஜனல் ஏரியாவில் படிச்சிருப்பாங்க. அப்படி படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அந்த மாதிரியும் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்ட்னர் ஸ்கில்ஸ், அதாவது உங்களோட பார்ட்னருக்கு வந்து ஸ்கில், அவங்க ஸ்கில்டாக இருந்தாங்கன்னா அதுக்கும் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் 5 பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறாங்க கைஸ். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணணுன்னா 44 வயசுக்கும் கீழே தான் இருக்கணும். 45 வயசுனால் நீங்கள் அப்ளை பண்ணவே முடியாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நவம்பர், இந்த கம்மிங் நவம்பர் இருக்குல்ல, அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ சிங்கிளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் அதிகமாக ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒய்ஃப் வந்து ஸ்கில்டு பர்சன் அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் அதிகமாக கொடுக்குறாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களோட ஒய்ஃபும் வந்து உங்களோட பார்ட்னரும் வந்து அந்த இங்கிலீஷ் டெஸ்ட் எடுத்தாங்கன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு சம் பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வருஷத்துலேருந்து, அதாவது இந்த நவம்பர்லேருந்து பார்த்திங்கன்னா அந்த 65 பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது எனக்கு எக்ஸாக்டாக இன்னும் தெரியல, பட் இன்க்ரீஸ் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலுமே 65 பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, ஓகேங்களா? அதாவது 65 பாயிண்ட்ஸ் மினிமம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கி டேட்க்கு வந்து சொல்கிறது. பட் 65 பாயிண்ட்ஸ் நீங்கள் எடுத்தால் என்ன உங்களுக்கு யூஸ்னால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆஸ்திரேலியன் பிஆருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் இருக்குது, அவ்வளோதான். பட் 65 பாயிண்ட்ஸ் தான் நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிஆர் வராது, வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெண்டாக ஒரு 6 மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த 65 பாயிண்ட்ஸ் வாங்கினவங்க, 70 பாயிண்ட்ஸ் வாங்கினவங்களுக்கெல்லாம் பிஆர் அப்ளை பண்ணிட்டு இன்வைட் வந்து வரவே இல்லை அவங்களுக்கு. அதாவது அவங்க வந்து எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் சப்மிட் பண்ணியிருப்பாங்களே, யூஐ சப்மிட் பண்ணியிருப்பாங்களே, அவங்களுக்கு வந்து பிஆர் வந்து வரவே இல்லை. அந்த இன்வைட்டே வந்து வரவே இல்லை அவங்களுக்கு, ஓகேங்களா? டிலே ஆகிட்டே தான் இருக்குது அப்படின்னு தான் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கைஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் நிறைய பாயிண்ட்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்கள் இந்த ஸ்டேஜில். அதாவது இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு 65 பாயிண்ட்ஸ் வருது, ஓகே ஃபைன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து மேபி இங்கிலீஷில் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் எடுக்கலாம். இல்லை எனக்கு தெரியல, மேபி இப்போ உங்கள் ஒய்ஃப் இல்லை ஹஸ்பண்ட் அந்த உங்கள் பார்ட்னர் வந்து கொஞ்சம் ஸ்கில்டாக இருந்தாங்கன்னா அதையும் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணி கொஞ்சம் நிறைய பாயிண்ட்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஒரு 80யாவது எடுத்திங்கன்னா தான் ஒரு 2 மந்த்ஸில் உங்களுக்கு இன்வைட் வருது, ஓகேவா? இல்லைன்னா வந்து வரதே கிடையாது நிறைய பேருக்கு. அதான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.